வாசியுங்கள் உபாகமம் 30ஆம் அதிகாரம் அதனுடைய 9வது வசனம். உபாகமம் 30ஆம் அதிகாரம் அதனுடைய 9வது வசனம்.
அப்பொழுது உனக்கு நன்மை உண்டாகும்படி உன் தேவனாகிய கர்த்தர் உன் கைகள் செய்யும் எல்லா வேலைகளிலும்
நன்மை உண்டாகும்படி உன் தேவனாகிய கர்த்தர் உன் கைகள் செய்யும் எல்லா வேலைகளிலும் உன் கர்ப்பத்தின் கனியிலும் உன் மிருக ஜீவனின் பலனிலும் உன் நிலத்தின் கனியிலும்
உன் கர்ப்பத்தின் கனியிலும் உன் மிருக ஜீவனின் பலனிலும் உன் நிலத்தின் கனியிலும் உனக்கு பரிபூரணம் உண்டாக செய்வார்.
உனக்கு பரிபூரணம் உண்டாக செய்வார். ஹல்லேலூயா. தேவன் நமக்கு பரிபூரணத்தை கொடுக்கிறவர். இங்க முதல் வார்த்தை சொல்கிறது, உனக்கு நன்மை உண்டாகும்படி. நம்முடைய தேவன் நமக்கு நன்மையையே செய்ய விரும்புகிறார். ஆமென் சொல்றீங்களா? அதை அந்த நன்மை எப்படி செய்கிறார்னா, பரிபூரணமாக, முழுமையாக, நிறைவாக செய்கிறவர். ஹல்லேலூயா. அதனால்தான் மேல இங்க போட்டிருப்பாங்க வசனம், கர்த்தர் உனக்கு பரிபூரணத்தை போட்டிருக்கு, பரிபூரணம் உண்டாக செய்வார். எத்தனை பேர் சந்தோஷப்படுறீங்க? சில பேர்லாம் வேதனை படுறீங்க, ஆண்டவரே எனக்கு ஆண்டவரே பரிபூரணத்தை கொடுக்குறீங்க, தயவு செய்து வேண்டாம் ஆண்டவரே அப்படின்னு சில பேர் அமைதியா இருக்கிறீங்க. இல்ல ஆண்டவரே எனக்கு நீங்க பரிபூர்ணத்தை கொடுக்கணும்ன்ற மாட்டா, நல்ல கரங்களை உயர்த்தி ஹல்லேலூயா. தேவன் நமக்கு பரிபூர்ணத்தை கொடுக்கிறவர். நம்முடைய வாழ்க்கையில எல்லா சூழ்நிலைகளும் எல்லா காரியங்களும் தேவன் நமக்கு பரிபூர்ணத்தையே கொடுக்க விரும்புகிறார். ஆனா சில வேளை நம்மளால அதை பெற்றுக்கொள்ள முடியல, அதை ருசி பார்க்க முடியல. அவன் ஏதோ ஒரு காரணத்தினால, ஏதோ ஒரு தடையினால அநேக காரியங்களை நம்ம இழந்து போகிறதான சூழ்நிலையை நாம தள்ளப்படுறோம். ஆனால் கர்த்தரை நம்பின ஜனங்கள் ஒருபோதும் வெட்கப்பட்டு போவதில்லை, ஒருபோதும் வெட்கப்பட்டு போவதில்லை. நான் முற்றிலும் தேவனை நம்பி இருக்கிறேன். நீங்க யாரெல்லாம் தேவனை நம்பி இருக்கிறீங்க, உங்களுக்கு தேவன் பரிபூர்ணத்தை கொடுப்பார். ஆமென். ஒரு சிறிய பகுதியை நான் வாசிக்க விரும்புகிறேன். யோவான் எழுதின சுவிசேஷ புத்தகத்துல 2ஆம் அதிகாரத்துல ஆண்டவர் செய்த முதலாவது அற்புதம், முதலாவது அற்புதத்தை குறித்து நம்ம சுருக்கமாய் பார்க்க போறோம். வாசிங்கள் 2ஆம் அதிகாரம் அதனுடைய 10வது வசனம்.
எந்த மனுஷனும் முன்பு நல்ல திராட்சரசத்தை கொடுத்து
எந்த மனுஷனும் முன்பு நல்ல திராட்சரசத்தை கொடுத்து ஜனங்கள் திருப்தி அடைந்த பின்பு ருசி குறைந்ததை கொடுப்பான்.
ஜனங்கள் திருப்தி அடைந்த பின்பு ருசி குறைந்ததை கொடுப்பான். நீரோ நல்ல ரசத்தை இதுவரைக்கும் வைத்தீரே என்றான்.
நீரோ நல்ல ரசத்தை இதுவரைக்கும் வைத்திருந்தீரே.
வைத்திருந்தீரே என்றான்.
ஆமென். நம்முடைய தேவன் துவக்கம் அல்ல, முடிவு வரைக்கும் தேவன் நமக்கு பரிபூர்ணத்தை கொடுப்பார். ஆமென் சொல்றீங்களா? ஹல்லேலூயா. சிலருடைய வாழ்க்கையில பிகினிங் நல்லா இருக்கும், துவக்கம் நல்லா இருக்கும், ஆனா முடிவு எப்படி இருக்கும்னா அதுல சந்தோஷமும் சமாதானமும் இருக்காது, அதுல நிறைவு இருக்காது, அதுல திருப்தி இருக்காது.
ஆனால் கர்த்தர் எப்படிப்பட்டவர்? முடிவு மட்டும் அவர் ருசி குறையாமல் ருசி உள்ளதை கொடுக்கிறவர். ஆமென் சொல்றீங்களா? எந்த ஜனங்கள் தேவனை முழுமையாய் நம்பி இருக்கிறார்களோ அவர்களுடைய வாழ்க்கையில அனுதினமும் அவர் திருப்தியை கொடுக்கிறவர். இன்னைக்கு அநேகருடைய வாழ்க்கையில திருப்தி இல்ல, அநேகருடைய வாழ்க்கையில ஃபுல்ஃபில்மெண்ட் இல்ல. ஏதோ வாழ்கிறேன், ஏதோ நடக்குது, ஏதோ போறேன். ஆனால் கர்த்தரை நம்புகிறவர்களுக்கு ஆண்டவர் நிறைவை கொடுக்கிறவர். ஆமென் சொல்றீங்களா? இந்த கல்யாணம் நடக்கும்போது துவக்கத்துல எல்லா அரேஞ்ச்மெண்ட் பண்ணிட்டாங்க, எல்லா அரேஞ்ச்மெண்ட்டும் நடந்துருச்சு. 6 மாதம் முன்பாகவே திருமணத்துக்குரிய காரியங்கள் எல்லாம் செய்யப்பட்டது. ஆனா கடைசி நிமிடத்துல திராட்சரசம் குறைவுபட்டது. எத்தனை பேருக்கு எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கு? நல்லாதான் ப்ரிப்பரேஷன் பண்ணோம், கடைசியா காலி ஆயிடுச்சு, கடைசியா முடிஞ்சிச்சு, ஒன்றுமே இல்ல. பந்தியில எப்படியாச்சும் ஃபர்ஸ்ட் உக்காரணும்னு நினைச்சேன், என்ன ஆச்சுன்னு தெரியல, கடைசியா உட்காந்து வச்ச 8 டிஷ்ஷும் எனக்கு வரல. வாழ்க்கையில கூட அது போல அநேக காரியங்கள்ல என்ன இல்லைன்னா திருப்தி இல்லை, நிறைவு இல்லை. ஆனால் இங்கே கடைசி வரைக்கும் இந்த திராட்சை ரசம் ருசியுள்ளதா இருந்தது, திருப்தியா இருந்தது. ஏனென்றால் இந்த திராட்சை ரசத்தை கொடுத்தவர் என் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. ஆமென் சொல்லுங்களேன். யாருடைய வாழ்க்கையில தேவன் ஆசீர்வாதத்தை கொடுக்கிறாரோ அவருடைய வாழ்க்கையில திருப்தி நிலையா இருக்கும், அதுல குறைவே இருக்காது. இங்க சொல்லப்பட்டிருக்கிறது, ஆமென், அந்த மனுஷனும் முன்பு நல்ல திராட்சை ரசத்தை கொடுத்து, எந்த மனுஷனும் முன்பு நல்ல திராட்சை ரசத்தை கொடுத்து ஜனங்கள் திருப்தி அடைந்த பின்பு ருசி குறைந்ததை கொடுப்பார்கள். அப்படிதானே நம்முடைய வழக்கம். ஃபர்ஸ்ட் பந்தில எல்லாம் இருக்கும், கடைசி பந்தில அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா குறைஞ்சு கொஞ்சம் மீதி என்ன இருக்குதோ அதை சீக்கிரம் போட்டு தள்ளு. ஆனா யாருடைய வாழ்க்கையில கர்த்தர் இருக்கிறாரோ அவருடைய வாழ்க்கையில கடைசி வரைக்கும் திருப்தி இருக்கும், அவருடைய வாழ்க்கையில கடைசி வரைக்கும் நிறைவு இருக்கும். இந்த கல்யாணத்துல ஆண்டவர் வந்தபடியினால அங்கு முடியும் வரைக்கும் திருப்தியா இருந்தது. ஆமென் சொல்றீங்களா? உங்களுடைய வாழ்க்கையில ஒரே ஒரு விஷயத்தை நன்றாக நீங்கள் வைத்துக் கொள்ளுங்கள், கர்த்தர் உங்களுடைய வாழ்க்கையில இருக்கும் எல்லா சூழ்நிலையிலும். ஆமென். அங்கே வாசிக்கும் போது இரண்டாவது வசனத்தை வாசிங்க, இது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட்.
இயேசுவும் அவருடைய சீஷரும் அந்த கல்யாணத்துக்கு அழைக்கப்பட்டிருந்தார்கள்.
இயேசு அவருடைய சீஷரும் அந்த கல்யாணத்திற்கு அழைக்கப்பட்டிருந்தார்கள். It's very important. அங்க இயேசு கிறிஸ்து அழைக்கப்பட்டு இருந்தபடியினாலதான் அந்த திருமணத்துல குறைவு ஏற்பட்டு இருந்த போதிலும் தேவன் அதை நிறைவாய் மாற்றினார். ஆமென் சொல்றீங்களா? இன்னைக்கு அநேக வேளையில நம்ம இயேசு கிறிஸ்துவை அழைக்க மறந்துடுவோம். உங்க வீட்டுல ஒண்ணும் இல்ல, ஒரு சின்னதா ஒரு வீட்டு கூட்டம் வச்சா போதும். ஓகே, வீட்டு கூட்டம் வைக்கிறதுக்கு என்னென்ன ப்ரிப்பரேஷனை காலையிலே ஸ்டார்ட் பண்ணிடுவேன். வீட்டுக்காரர் வந்து வீடு வந்து துடைக்க சொல்லுவீங்க, பெருக்க சொல்லுவீங்க, மீனை கிளீன் பண்ண சொல்லுவீங்க, எல்லாம் பண்ணுவீங்க, சமையல் நடக்கும், எல்லாம் நடக்கும். ஆனா அன்னைக்கு காலையில எழுந்து ஜெபிச்சீங்களா? ஆண்டவர் அழைச்சிங்களா? அது நடந்தே இருக்காது. திருமணம் செய்யும் போது கூட எல்லாம் செய்வோம், ஆண்டவருடைய சமூகத்துல அமர்ந்து ஜெபிச்சோமா? கிடையாது. அதனாலதான் அநேக இடங்கள்ல குறைவுகள் காணப்படுகிறது. ஆனால் இந்த கல்யாணத்துல குறைவு வந்த போதிலும் அதை ஏன் நிறைவாய் மாற்றினார்னா, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அந்த திருமணத்திற்கு அழைக்கப்பட்டிருந்தார். உங்களுடைய வாழ்க்கையிலும் எல்லா சூழ்நிலையும் நீங்கள் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை அழைத்திருப்பீர்களானால் உங்களுடைய வாழ்க்கையில ஒருபோதும் குறைவு வராது. ஆமென் சொல்றீங்களா? ஹல்லேலூயா. யாருடைய வாழ்க்கையில ஆண்டவராக இயேசு கிறிஸ்து இருக்கிறாரோ அவர்களுடைய வாழ்க்கையில தேவன் திருப்தியை கொடுக்கிறவர். ஹல்லேலூயா. இங்க லூக்கா சுவிசேஷ புத்தகம் அதே தான் சொல்லப்பட்டிருக்கிறது. 5ஆம் அதிகாரம் அதனுடைய 5வது வசனத்தை வாசிக்கும் போது, லூக்கா சுவிசேஷ புத்தகம் 5ஆம் அதிகாரம் அதனுடைய 6வது வசனத்தை 5, 6 வாசியுங்கள்.
அதற்கு சீமோன், ஐயரே, ரா முழுவதும் நாங்கள் பிரயாசப்பட்டோம், ஒன்றும் அகப்படவில்லை.
அதற்கு சீமோன், ஐயரே, ரா முழுவதும் நாங்கள் பிரயாசப்பட்டு ஒன்றும் அகப்படவில்லை.
ஆகிலும்
போதும். ரா முழுவதும் பிரயாசப்பட்டும் ஒன்றும் அகப்படல. அநேகருடைய வாழ்க்கையில அனுதினமும் நீங்க பிரயாசப்பட்டு கொண்டு இருக்கிறீங்க, அப்படிதானே? ஒவ்வொரு நாளும் பிரயாசப்பட்டு கொண்டு இருக்கிறீங்க, ஒவ்வொரு நேரமும் பிரயாசப்பட்டு கொண்டு இருக்கீங்க. ஐயோ, என் பிள்ளைக்காக நான் சம்பாதிக்கணும், என் மனைவிக்காக சம்பாதிக்கணும், என்னுடைய வாழ்க்கைக்காக சம்பாதிக்கணும், அனு தினமும் நம்ம ஓடிக்கொண்டு இருக்கிறோம்ல. ஆனா திருப்தி வந்துச்சா? நிறைவு வந்துச்சா? யாரெல்லாம் சொல்றீங்க நான் போதுமானது சம்பாரிச்சுட்டேன், இனிமேல் நான் சம்பாதிக்கவே தேவையில்லைன்ற மட்டும் கரங்களை உயர்த்துங்க. யாரா இருக்கிறீங்களா? நான் சம்பாரிச்சுட்டேன், நான் வந்து லாஸ்ட் 5 வருஷம் உழைச்சேன், நான் சம்பாரிச்சு ரிலாக்ஸா இருக்கிறேன். யாருன்னா இல்ல, நான் அனுதினமும் உழைச்சிட்டு இருக்க மாட்டேன். கரங்களை உயர்த்துங்க. எல்லாருமே கை உயர்த்துவீங்க, அப்படிதானே? ரா முழுவதும் பேதுரு ரா முழுவதும் உழைக்கிறான், ஒன்றும் அகப்படல. இன்னைக்கு நம்முடைய வாழ்க்கையில கூட நம்ம ஓடி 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 உழைக்கிறோம், இன்னும் நம்முடைய சூழ்நிலை மாறல, இன்னும் நம்முடைய நெருக்கம் மாறல, இன்னும் நம்முடைய வியாதி மாறல. ஆனா அங்கே 4வது வசனத்தை சொல்றாரு இயேசு கிறிஸ்து, அங்கே ஆழத்தில் கொண்டு போய் உன் வலையை போடு.
இன்னைக்கு ஆண்டவர் அதே தான் சொல்றாரு. ஆண்டவர் என்ன சொல்றாரோ அதன்படி உங்களுடைய வாழ்க்கை இருக்குமானால் வலைகள் கிழியத்தக்கதான ஆசீர்வாதம் உங்களுடைய வாழ்க்கையில இருக்கும். ஆமென் சொல்றீங்களா? ஹல்லேலூயா. அநேகருடைய வாழ்க்கையில ஆமென், நம்ம அனுதினமும் பிரயாசப்படுறோம், அனுதினமும் ஓடுறோம். ஆனா அந்த பிரயாசத்திற்கு பலன் இல்லை. ஆனால் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் வார்த்தையின்படி நீங்கள் உங்கள் பிரயாசங்களை செய்யும் போது அதுல தேவன் ஒரு ஆசீர்வாதத்தை கொடுக்கிறார். ஆமென் சொல்றீங்களா? இங்கு பேதுரு அங்கே ஆண்டவர் சொன்னபடியே வலையை கொண்டு போய் போடுறான். அடுத்து என்ன நடக்குது?
அந்தபடி அவர்கள் செய்து தங்கள் வலை கிழிந்து போகத்தக்கதாக
தங்கள் வலைகள் கிழிந்து போகத்தக்கதாக மிகுதியான மீன்களை பிடிச்சாங்க.
மிகுதியான மீன்களை பிடித்தார்கள்.
இன்னைக்கு எத்தனை பேருக்கு வேணும்? ஆண்டவரே என் பீரோ நிறைய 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 ஆசீர்வாதம் வேணும். அல்லேலூயா சொல்றீங்களா? வா, எவ்வளோ நல்ல மக்களையா, ஒருபோதும் ஆசையே பட மாட்டாங்க. மீண்டும் ஒரு முறை கேக்குறேன், எத்தனை பேருக்கு பீரோ நிறைய ஆசீர்வாதம் வேணும்? இவரு வந்து நம்மளை கிண்டல் பண்றதுக்கு கேக்குறாரா இல்ல உண்மையாவே கேக்குறாரோ தெரியாம முடிக்கிறீங்க, அப்படிதானே? ஆண்டவர் ஆசீர்வாதத்தை அள்ளி தரவர். ஆமென் சொல்லுங்களேன். அவர் கிள்ளி தருகிறவர் அல்ல. அவரை சார்ந்த ஜனங்களை, அவரை நம்பி இருக்கிற ஜனங்களை தேவன் திருப்தியடை செய்வார். இங்க பேதுரு தேவனை நம்பினபடினால, தேவனுடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்தபடினால வலைகள் கிழியத்தக்கதான மீன்களை தேவன் கொடுத்தார். ஆமென் சொல்றீங்களா? இன்னைக்கு ஒருவேளை அங்க சொல்லப்பட்டிருக்கிறது வலைகள் கிழியத்தக்கதான மீன்கள் வந்தது. வலை கிழிஞ்சிச்சா? வலை கிழிஞ்சிச்சா? படகு அமிழத்தக்கதான மீன்களை தேவன் கொடுத்தார். படகு முழுங்குச்சா? முழுகல. வலையும் கிழியல, படகும் மூழ்கல. ஆனா இன்னைக்கு நம்முடைய சொந்த பலத்துல ஓடி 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 சம்பாரிச்சு வலையில பிடிச்சு வர மாதிரி பிடிச்சு வந்தா வலை கிழிஞ்சு போயிருக்குது. மாசம் துவக்கத்துல ஐயோ அள்ளிக்கிட்டு வரேங்க, இந்த மாசம் ரா முழுவதும் உழைச்சி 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 நான் அள்ளிட்டு வந்து வேகமா சந்தோஷமா வீட்டுல வந்து பாக்குறேன், ஒண்ணுமே காணோம். என்னாச்சு? வலை கிழிஞ்சு போயிருக்கு. இன்னைக்கு அநேக வேளை நம்முடைய சொந்த முயற்சியில, சொந்த பலத்துல ஆண்டவரை விட்டு, ஆண்டவருக்கு கொடுக்கத்தான நேரத்தை விட்டு, ஆண்டவருக்கு கொடுக்கத்தான வார்த்தையை விட்டு நம்ம சுயமான சிந்தனையில ஓடி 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 உழைக்கிறோம். ஆனா நிறைவு இல்ல, திருப்தி இல்ல. ஆனால் பேதுருடைய வலையோ கிழிக்கப்படவில்லை, பேதுருடைய படகு அமிழவில்லை. ஏனென்றால் அவன் தேவனுடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து வலைகளை வீசினான். ஆமென் சொல்றீங்களா?
யார் ஒருவர் தேவனுடைய வார்த்தைக்கு அவருடைய சத்தத்திற்கு கீழ்ப்படிந்திருக்கிறார்களோ அவருடைய வலைகள் ஒருபோதும் கிழிந்து போகாது. அவருடைய வாழ்க்கை என்னும் படகு ஒருபோதும் மூழ்கி போகாது. ஆமென் சொல்றீங்களா? ஹல்லேலூயா. நீங்க தேவனுடைய வார்த்தை கேட்டுக்கொண்டு அன்பான தேவ பிள்ளைகளே, நீங்கள் தேவனை நம்பி இருப்பீர்களானால், தேவன் மேல் நீங்கள் சார்ந்து இருப்பீர்களானால் ஒருபோதும் உங்களுடைய வாழ்க்கை மூழ்கி இருக்காது. நம்முடைய விசுவாசம் தேவன் மேல் நிச்சயமா இருக்கணும். எல்லா சூழ்நிலையும் நிச்சயமா இருக்கணும். ஹல்லேலூயா. நம்முடைய வாழ்க்கை திருப்தியா இருக்கணும்னா அது தேவனை நம்பி இருக்கணும். ஹல்லேலூயா. தேவனை நம்பின ஜனங்கள் ஒருபோதும் வெட்கப்பட்டு போவதில்லை. இன்னைக்கு அநேகர் வியாதியோடு கூட வந்திருக்கிறீங்க. ஆமென். நிச்சயம் உங்களுடைய வியாதிகள் நீங்கும். மார்க் எழுதின சுவிசேஷ புத்தகம் 5ஆம் அதிகாரம் அவருடைய 25, 26வது வசனத்தை நம்ம வாசிக்கும் பொழுது வாசியுங்கள்.
அப்பொழுது 12 வருஷமாய் பெரும்பாடுள்ள ஒரு ஸ்திரீ அநேக வைத்தியர்களால் மிகவும் வருத்தப்பட்டு தனக்கு உண்டானவைகளை எல்லாம் செலவழித்தும்
தனக்குண்டான எல்லாவற்றையும் செலவழித்து
சற்றாகிலும் குணமடையாமல் அதிக வருத்தப்படுகிற பொழுது இயேசுவை குறித்து கேள்விப்பட்டு, நான் அவருடைய வஸ்திரங்களை ஆகிலும் தொட்டால் சொஸ்தமாவேன் என்று சொல்லி ஜன கூட்டத்திலே அவருக்கு பின்பாக வந்து அவருடைய வஸ்திரத்தை தொட்டாள்.
ஒரே ஒரு விஷயத்த சொல்றேன். இயேசு வருகிறார் என்று கேள்விப்பட்டு, என்ன? இயேசு வருகிறார் என்று கேள்விப்பட்டு. இன்னைக்கு இங்க அநேகர் இந்த கூட்டத்துக்கு நீங்க வந்திருக்கிறீங்க. ஏதோ கேள்விப்பட்டு, இங்க ஏதோ கூட்டம் நடக்குதாமே, இங்க ஏதோ வந்து ஒரு மீட்டிங் நடத்துறாங்களாமே, அது என்னதான் நடக்கிறாங்க பாப்போம்னு ஒரு சிலர் நீங்க கேள்விப்பட்டு வந்திருக்கலாம். ஆனால் கர்த்தர் உங்களுக்கு விடுதலை கொடுக்க போறார். நீங்கள் கேள்விப்பட்ட ஒரு ஆடியன்ஸா வந்திருக்கலாம். ஆனால் கர்த்தர் அவருடைய பிள்ளையாய் உங்களை மாத்த போறார். ஆமென் சொல்றீங்களா? அவர்கள் கேள்விப்பட்டு வந்து, வாசிங்கள்,
ஜன கூட்டத்துக்குள்ளே அவருக்கு பின்னாக வந்து அவருடைய வஸ்திரத்தை தொட்டாள்.
ஜனக்கூட்டத்துக்குள்ளே அவருடைய வஸ்திரத்தின் ஓரத்தை தொட்டார். ஜஸ்ட் கேள்விப்பட்டு, ஏதோ இயேசு கிறிஸ்து வராரான்னு சொல்லி கேள்விப்பட்டு வந்து வஸ்திரத்தை தொடுறா. அவருடைய விசுவாசம் பாருங்க. அவர் தினந்தோறும் சர்ச்சைக்கு போறவர் அல்ல, தினந்தோறும் தேவனை ஆராதிக்கிறவர் அல்ல, தேவனோடு கூட இணைந்திருந்து அந்நிய பாஷையில ஓய் ஷாலா மாறாலா பேசுறவர் அல்ல. நார்மலான ஒரு ஆள், ஒரு ஸ்ட்ரீட்ல போற ஒரு மகள் தான். ஆனா அவளுக்குள்ள எவ்வளவு பெரிய விசுவாசம் பாருங்க. ஜஸ்ட் அவருடைய வஸ்திரத்தின் ஓரத்தை தொட்டா போதும்னு நினைக்கிறா. தேவன் அவருடைய துக்கத்தை தேவன் நன்மையாய் மாற்றார். அப்ப எவ்வளவு பெரிய விசுவாசம். ஆண்டவரை முற்றிலும் அறியாத அவளுக்கே அவ்வளவு பெரிய விசுவாசம் இருக்கும்னா, ஒவ்வொரு நாளும் தேவனுடைய ஆலயத்துக்கு போற நாம, தேவனை ஆராதிக்கிற நாம, தேவனுடைய சத்தியத்தை கேட்கிற நாம, நமக்குள்ள எவ்வளவு பெரிய விசுவாசம் இருக்க வேண்டும். ஆமென் சொல்றீங்களா? நீங்க எத்தனை பேர் நீங்க விசுவாசிக்கிறீங்க? இங்கிருந்து போகும்போது அந்த பிணியாளியான ஸ்திரீ எப்படி ரட்சிக்கப்பட்டாலோ அதே போல நான் ரட்சிப்போட போக போறேன், ஒரு விடுதலையோட போக போறேன், ஒரு ஜெயத்தோட போக போற மாட்டேன். ஒரு அல்லேலூயா சொல்லுங்களேன். ஹல்லேலூயா. நீங்கள் வந்தவர்கள் வந்த வண்ணமா அல்ல, ஒரு பெரிய விடுதலையோடு இங்கிருந்து போக போறீங்க. ஆமென் சொல்றீங்களா? ஹல்லேலூயா. ஆமென். அங்கே தொடர்ந்து நம்ம வாசிக்கும் போது அங்கே வாங்க, அது பிற்பாடு என்ன நடக்குது வாசிங்க.
உடனே அவளுடைய உதிரத்தின் ஊறல் நின்று போயிற்று.
உடனே அவளுடைய உதரத்தின் ஓரம் நின்று போனது. ஆமென். ஹல்லேலூயா. உடனே, உடனே. இன்னைக்கு உங்களுக்கும் உடனே தேவன் பதிலளிக்க போறார். நீங்க ஒருவேளை தேவன் மேல் விசுவாசத்தை நீங்க வந்திருப்பீங்கன்னா, தேவன் நிச்சயம் என் வாழ்க்கையில மாறுதல் செய்வார் என்ற விசுவாசத்துல நீங்க வந்திருப்பீங்கன்னா உங்களுடைய வாழ்க்கையை தேவன் நிச்சயம் மாற்றுவார். ஹல்லேலூயா. இதுக்கு எந்த பாகுபாடும் இல்லை. மத்தேயு சுவிசேஷம் 8ஆம் அதிகாரம். அவர் மலையிலிருந்து இறங்கின போது
திரளான ஜனங்கள் அவருக்கு பின் சென்றார்கள். அப்பொழுது குஷ்டரோகி ஒருவன் வந்து
அப்பொழுது குஷ்டரோகி ஒருவன் வந்து அவரை பணிந்து, ஆண்டவரே, உமக்கு சித்தமானால்
அவரை பணிந்து, ஆண்டவரே, உமக்கு சித்தமானால் என்னை சுத்தமாக்க உம்மால் ஆகும் என்றான்.
உமக்கு ஆகும் என்றான்.
உம்மால் ஆகும் என்றான். இயேசு தமது கையை நீட்டி
இயேசு தமது கையை நீட்டி, போதும், அவனை
அவனை தொட்டு தொட்டு குஷ்டரோகி.
யாரெல்லாம் ரெடியா இருக்கீங்க? குஷ்டரோகி வந்தா நான் தொட்டு இயேசுவின் நாமத்துல இந்த குஷ்டரோகம் மாறணும்னு யாரெல்லாம் ஜெபிப்பீங்க? பாஸ்டர் சைடு, ஓகே, பாஸ்டர்ஸ் எல்லாம் ஜெபிப்பீங்க, வெரி குட். குஷ்டரோகி வரும்போது இயேசு அவன் குஷ்டமானவன் என்பதை அறிந்து அவன் மேல கைய வச்சு அவனுக்காக அவனை விடுதலை பண்றாருன்னா எவ்வளவு பெரிய அன்பு அவன் மேல இயேசு வைத்திருக்கிறார். அவன் யாருன்னு தெரியாது, எந்த மனுஷன்னு தெரியாது, ஊர் பேரு தெரியாது, எதுவுமே தெரியாது. ஆனால் அவன் குஷ்டரோகி என்பதை மட்டுமே அறிந்து அவன் மீது கை வைத்து அவனுக்கு விடுதலை ஆக்கிறார். நம்முடைய தேவன் எப்படிப்பட்ட சூழ்நிலை நாம் இருந்தாலும் அவருடைய கரம் நம்ம மேல இருக்குமானால் நம்மளை விடுதலை பெற முடியும். ஆமென் சொல்றீங்களா? அவர் குஷ்டரோகியா இருந்த போதிலும், நீங்க டாக்டர் கிட்ட போங்களேன், குஷ்டரோகியா டாக்டர் எனக்கு ட்ரீட்மெண்ட் பாருங்கன்னா அவர் என்ன பண்ணுவாரு? எத்தனை கிளவுஸ் போடுவாரு? 4 கிளவுஸ் போட்டிருப்பாரு. போட்டு அவர் கையை வச்சு கிளீன் பண்ணுவாங்க. அதுவும் டாக்டர் பண்ண மாட்டாங்க, நர்ஸ் எழுதி விட்டுருவாங்க, நீ பண்ணு.
ஆனா நம்முடைய ஆண்டவர் அப்படி இல்லைங்க. குஷ்டரோகமா இருந்தா கூட உங்களை தேடி வந்து உங்கள் மேல் கை வைத்து அவர் விடுதலை பண்ணுகிறவர். இந்த மாலை வேளையில நீங்கள் அது போல ஒரு சூழ்நிலையில குஷ்டரோகியே போல உங்களை ஒதுக்கி இருக்கலாம், அல்லது ஏதோ ஒரு காரியத்தினால நீங்க விலக்கப்பட்டு இருக்கலாம். ஆனால் ஆண்டவர் உங்களை தேடி வருவார். நீங்கள் எப்படிப்பட்ட சூழ்நிலையாயிருந்தாலும், நீங்கள் எந்த மதத்தினரை சார்ந்தவராக இருந்தாலும், எந்த மொழி பேசுறவர்களாக இருந்தாலும், ஆண்டவர் அதெல்லாம் ஒருபோதும் பார்க்கறது இல்ல. ஆண்டவர் உங்களுடைய இருதயத்தை மட்டும் பார்க்கிறாரு. அவரை தேடி நீங்க வந்தீங்களா உங்களை சுகமளிக்க செய்து அவர் உங்களை விடுதலையோடு அனுப்புவார். ஆமென் சொல்றீங்களா? ஹல்லேலூயா. அவன் குஷ்டரோகி மேல கரங்களை வைத்தார், உடனே அவனுடைய குஷ்டரோகம் நீங்கி அவன் விடுதலையோடு போனான். இன்னைக்கு நான் உங்களோடு கூட சொல்றேன், தேவனை நீங்க நம்பி வந்திருப்பீங்கன்னா நிச்சயம் தேவன் உங்களை விடுவிப்பார். நீங்க விடுதலையோடு தான் இந்த இடத்துல இருந்து கடந்து போக போறீங்க. இன்னொரு வசனத்தை வாசிச்சு நான் முடிக்க விரும்புகிறேன். வாசிங்கள் யோவான் சுவிசேஷ புத்தகம் 5ஆம் அதிகாரம் அதனுடைய 5-6 வாசிங்கள்.
38 வருஷம் வியாதி கொண்டிருந்த ஒரு மனுஷன் அங்கே இருந்தான். படுத்திருந்த அவனை இயேசு கண்டு அவன் வெகு காலமாய் வியாதியஸ்தன் என்று அறிந்து அவனை நோக்கி, சொஸ்தமாக வேண்டும் என்று விரும்புகிறாயா என்று கேட்டார். அதற்கு வியாதியஸ்தன், ஆண்டவரே, தண்ணீர் கலக்கப்படும் பொழுது என்னை குளத்தில் கொண்டு போய் விடுகிறதற்கு ஒருவனும் இல்லை,
ஆண்டவரே, தண்ணீர் கலக்க போகும்போது என்னை கொண்டு போய் விடுவதற்கு ஒருவரும் இல்லை.
ஒருவரும் இல்லை.
அவன் வியாதியா படுத்துட்டு இருக்கிறான். அவனுக்கு அந்த தண்ணி கலக்கும் போது எடுத்து போய் விட்டா அவன் என்ன பண்ணிடுவான்? சுகம் அடைஞ்சிருவான். ஆனா எடுத்து போய் விட்டாங்களா? எடுத்து போய் விட்டாங்களா? ஒருத்தரும் அவனை எடுத்து போய் விடல. ஐயோ, அந்த தண்ணி கலக்குறதே, என்னை கொண்டு போய் விடுங்க. எத்தனையோ முறை அவன் ஏங்கி இருப்பான். ஆனா ஒருபோதும் அவனை கொண்டு போய் விடுவதற்கு யாரும் இல்லை. ஆண்டவரே, என்னை கொண்டு போய் விடுவதற்கு யாரும் இல்லப்பா. ஆண்டவரே, என் சூழ்நிலையை மாற்றத்துக்கு யாரும் இல்லப்பா. ஆண்டவரே, என் வியாதியை மாற்றுவதற்கு யாரும் இல்லப்பா. என்னை கடனை அடைக்க யாரும் இல்லப்பா. இந்த வயதான காலத்துல என்னை சுமப்பதற்கு யாரும் இல்லப்பா. இப்படிப்பட்ட சூழ்நிலை இங்க எத்தனையோ பேர் நீங்க வந்திருப்பீங்க. ஆனா ஆண்டவர் அவனை தூக்கி கொண்டெல்லாம் போய் விடல. அவனுக்காக ஒரே ஒரு வார்த்தை மட்டும்தான் சொன்னாரு. அவன் விடுதலையாகி எழுந்து நின்று நடந்தான். ஆமென் சொல்றீங்களா? இன்னைக்கு உங்களை ஆண்டவர் எழுந்து நின்று நடக்க செய்ய போறார். உங்களை யார் ஒதுக்கினாலும், உங்களுக்கு யார் உதவி செய்யல, don't worry. இன்னைக்கு இயேசு கிறிஸ்து உனக்கு உதவி செய்ய வந்திருக்கிறார். இந்த மீட்டிங் அரேஞ்ச் பண்ணப்பட்டது எதுக்கு தெரியுமா? இயேசு கிறிஸ்து உங்களுக்கு உதவி செய்யவே. ஆமென் சொல்றீங்களா? உதவி செய்வதற்காக தான் இந்த மீட்டிங் உங்களுக்காக ஒழுங்குபடுத்தப்பட்டிருக்குது.
ஒருபோதும் பிளான் பண்ணல. ஆனா இந்த பிளான ஆண்டவர் எக்ஸிக்யூட் பண்ணிருக்கிறார்னா நிச்சயம் உங்களுடைய வாழ்க்கையை மாற்றும்படியா. அத்தனை வருஷம் அவன் படுக்கையா இருந்தான். அவனுடைய சூழ்நிலையை யாரும் மாற்ற வரல. ஒரே ஒரு நிமிஷத்துல ஆண்டவர் அவன் சூழ்நிலையை தலைகீழாய் மாற்றினார். இன்னைக்கு உங்களுடைய சூழ்நிலை மாறணும்னு நீங்க நினைச்சீங்கன்னா, என் சூழ்நிலையை மாற்ற இந்த இயேசுவால முடியும் நீங்க நினைச்சீங்கன்னா, அவங்க மட்டும் நீங்க முன்பாக வரவங்க வாங்க, இல்ல கரங்களை உயர்த்துறவங்க உயர்த்துங்க. இன்னைக்கு இயேசு கிறிஸ்து உங்க சூழ்நிலையை மாத்த போறார். நீங்க இந்த வியாதியில படுக்கப்பட்டிருக்கோம், அவனுக்கு வியாதி, அதனால அவன் படுத்துட்டு இருக்கிறான். இது போல நம்ம அநேக காரியங்களை நம்ம படுத்துக்கொண்டே தான் இருக்கிறோம். பொருளாதாரத்துல படுத்துக்கொண்டே தான் இருக்கிறோம், இன்னும் எழும்பி நிக்க முடியல. ஹல்லேலூயா. வீட்டுல சமாதானம் இன்னும் என்ன பண்ணிட்டு இருக்குது? தூங்கிட்டு இருக்குது. சமாதானமே இல்ல. சந்தோஷம் குடும்பத்துல புதைச்சாச்சு. ஹல்லேலூயா. வெளியில வரும்போது கணவன் மனைவி கையை கோத்து வர்றது, ஏன்னா எல்லாரும் பாக்குறாங்கல்ல. வீட்டுக்குள்ள போய் பாருங்க, என்னென்ன பறக்குது, என்னென்ன பறக்குது. வெளியில நடிச்சிட்டு இருக்கோம் சகோதரனே சகோதரி, சமாதானம் இல்லையே. அங்க லாசருடைய ஸ்திரீ சொல்றா, சகோதரி சொல்றா, ஆண்டவர் அந்த கல்லை தயவு செய்து ஓபன் பண்ணிடாதீங்க, நாரும். ஐயோ அந்த குடும்பத்தை பத்தி பேசாத, நாரும். அநேகர் நம்முடைய வாழ்க்கையை நாற்றமாய் எண்ணுகிறார்கள். அப்படியாய் அந்த ஸ்திரீ சொன்ன போது உடனே இயேசு அவனுடைய நாற்றத்தை நீக்கி அவனுக்கு ஜீவனை கொடுத்து மீண்டும் நிற்க செய்தார். இன்னைக்கு உங்களுடைய வாழ்க்கையை மற்றவர்கள் நாற்றம் என்று நினைக்கலாம், இவன் ஒன்றுக்கு பிரயோஜனம் இல்லை என்று நினைக்கலாம். ஆனால் லாசருவை வெளியே வர செய்த தேவன், கல்லறையிலிருந்து வெளியே வர செய்த தேவன், உங்களுடைய வாழ்க்கையும் தேவன் வெளியில வர செய்வார். புதைக்கப்பட்ட உன் சமாதானம், புதைக்கப்பட்ட உன் சந்தோஷம் மீண்டும் ஆண்டவர் எழுப்ப செய்ய போறார். இன்னைக்கு உன் வாழ்க்கையில எத்தகைய காரியமா இருந்தாலும் அதை மாற்ற வல்லவர் என் தேவன் ஒருவரே. அவர் ஒருவரால் மட்டும்தான் மாற்ற முடியும். இன்னைக்கு நீங்க நாற்றம் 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 நீங்க உள்ள வச்சுட்டு இருக்கீங்க. ஐயோ இதை வெளியில சொல்ல முடியாது, நோ, இத சொன்னா என் மானம் போயிரும், இத சொன்னா ஐயோ வெக்க கேடு, நோ I can't, என ஒருபோதும் வெளியில இதெல்லாம் சொல்லிட முடியாது. ஆனால் உன் நாற்றத்தை அகற்ற ஒருவரால் முடியும். எனக்கு அன்பான தேவ பிள்ளை, உன் நாற்றத்தை என் தேவனால் மாற்ற முடியும். உன் நாற்றத்தை என் தேவனால் சுகமளிக்க முடியும். அவரை நம்பி நிக்கிறவங்கள தேவன் நிச்சயம் சுகமளிப்பார், நிச்சயம் சுகமளிப்பார். லாசரு இயேசுவை நேசித்தான். லாசரு இயேசுவை நேசித்தான். இயேசுவும் லாசருவை நேசித்தார்.
அவனுடைய நாற்றம் போக தேவன் கிருபை செய்தார். இன்னைக்கு ஒருவேளை உங்களுடைய வாழ்க்கை வெளியில எல்லாம் ஓகேவா இருக்கு, ஆனா உள்ள கல்லறையை போல அடைக்கப்பட்டிருக்கு. எல்லாம் இழந்த சூழ்நிலை இருக்கிறோம். எவ்ரி திங் I have, எல்லாம் என்கிட்ட இருக்கு, இந்த சமாதானம் இல்லையே. எல்லாம் என்கிட்ட இருக்கு, அந்த நிம்மதி இல்லையே. எல்லாம் என்கிட்ட இருக்கு, குடும்பத்துல ஒரு மனம் இல்லையே. எல்லாம் என்கிட்ட இருக்கு, இந்த வியாதி பிரச்சனை மாறலையே. அநேகர் அநேக காரியங்களை நீங்க வந்திருக்கிறீங்க. பட் ஆண்டவரால உங்க சூழ்நிலையை மாற்ற முடியும். அத்தனை வருஷம் படுக்கையோடு இருந்தவன ஒரே ஒரு நிமிஷத்துல எழுந்து நடன்னு சொன்னாரு. அவன் எழுந்து நடந்தான். அப்படின்னு சொல்றீங்களா? இன்னைக்கு உங்களையும் மரித்து போன காரியங்கள், அடக்கம் பண்ணப்பட்ட காரியங்களை ஆண்டவர் மீண்டும் எழுப்ப போறார். இனிமேல் என் வாழ்க்கை மாறாது, என் சூழ்நிலை மாறாது என்று சொல்லி நீங்கள் நினைத்திருப்பீர்களானால் இன்னைக்கு உங்க சூழ்நிலையை ஆண்டவர் மாத்த போறார். அன்பான தேவ பிள்ளைகளே, I don't want to take many times. நேரம் ஆயிடுச்சு. ஆமென். எல்லாரும் எழும்பி நிக்கிறீங்களா?